வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். 6/5/2025 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரே ஒரு கண்ணு மாடு மட்டும் விற்பனை போடுறேன். வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிற எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. மாடு ரெண்டாம் நீத்து அந்த மாதிரி தானுங்க, ரொம்ப கேடு கிடையாது. கண்ணு கெடேரி கண்ணு. அவங்க 5 நாள் 9 லிட்டருக்கு பால் சொன்னாங்க. நான் 4 4 லிட்டருக்கு சொல்லித்தர்றேன். மாடு நல்ல கறவை, கொணா, தீனி, தண்ணி எல்லாம் சூப்பராக இருக்குது. வேணுங்கிற அவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. கண்ணையும் காட்டுறேன். மாடு பதுவான மாடு, ரொம்ப உயரம் கிடையாது, ரொம்ப பெருவெட்டும் கிடையாது. வேணுங்கிற தொடர்பு கொள்ளுங்க. கற கறக்கு அப்படியே பூங்காம்பு, கை வச்சா அது வாட்டுக்கு ஜல் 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 வரும். ரெண்டாம் நீத்து இல்லைன்னா மூணாம் நீத்து இருக்குது, அவ்வளோதானே தவிர வேறு ஆர்குமெண்ட்டுக்கு வேலை இல்லை. கொண்டு நீங்கள் பேர் சொல்லி கறக்கலாம். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனக்கு ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. மடி காட்டு. கறக்கிறதுக்கு எல்லாமே சூப்பராக இருக்குது. கொண்டு போய் தாராளமாக கறங்க. கண்ணு கெடேரி கண்ணு, ஒரே சுழிதான் இருக்குது, ஆனால் மின்னுக்கு தெளித்து தான் இருக்குது. ஒன்றும் தப்பு இல்லைங்க, ஒரே சுழிதான். கண்ணு கெடேரி கண்ணுக்கு மாணிக்கு மாடு கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா இருந்தால் ஒரு வாரம் 10 நாள் 5 நாள் 20 நாள் வரைக்கும் இருக்குது, அவ்வளோதான். கொடி பேர் சொல்லி கறங்க. ஒரு கண்ணு மாடு போடுறேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 34,000 தான் போடுறேன். ஒண்டி கெடேரி கண்ணோட மாடு சந்தோஷமாக கறங்க. இந்த வெயிலுக்கு பால் சூப்பரான பால், அழகாக இளங்கண்ணோட தரேன் 34,000க்கு. வேணுங்கிறனால தொடர்பு கொள்ளுங்க. அருமையான மாடு. என்னோட ஃபோன் நம்பரு 90 80 39 45 22. ஒரு பூச்சி மாத்திரை போட்டு மாடுக்கு பக்குவம் பண்ணி கறந்தோம்னா நல்லா தெளிவாக கறக்கு. கொண்டு போய் தாராளமாக நீங்கள் கறந்து கறக்கலாம். கண்ணு இளங்கன்று 34,000 ஒரு தரம், 34,000 ரெண்டு தரம், 34,000 மூணு தரம். வாங்க, ஆறு வேணால் வந்து வாங்கிக்கலாம். கொண்டு போய் தாராளமாக நீங்கள் கறக்கலாம். கண்ணு கெடேரிக்கண்ணு, பச்சைக்கண்ணு. கை கறவையில் ஒன்று ரெண்டு இருக்குதுங்க. நாளை மைக்கால மாடு வச்சு வாங்கினா போடுறேன். கொண்டு போய் தாராளமாக கட்டி கறக்கலாம். தாராளமாக கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக கறக்கலாம். ஒரு தரம் 34,000, ரெண்டு தரம் 34,000, மூணு தரம் 34,000. கண்ணு மாடு.